வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு சரியான சம்பவம் இல்லை. வந்திருக்கிற 3 ப்ரமோவும் பார்க்கும்போது செம்ம கனெக்ட் பண்ண முடியுது. அது இல்லாமல் லைவ்ல பார்த்தோம் காலையில் பிக் பாஸ் கூப்பிட்டு எல்லாரையும் ரைடு விட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலான் கோவம் வருது பயங்கரமா. இதில் இன்னொன்று கவனிச்சிங்களா, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கோவம் வாரம் அப்படிங்கிற மாதிரி சபரி அந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட அங்கே சண்டை, அங்கே போய் இடிச்சுலாம் தள்ளினார் அவரு. கூல் சபரி பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வெளியே வந்துட்டாரு, மாஸ்க் கிழிஞ்சுதா. அடுத்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா okay Paru, okay Paru, thank you Paru அப்படின்லாம் வந்து கத்திட்டு வர்றாரு. ஸோ அவரையும் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ Diwakar இதில் மாட்டிருக்கிறது. இன்னைக்கு காலையிலேருந்தே Diwakarக்கு வந்து நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு காமனான ஒரு விஷயம் இருக்குல்ல, இது 3 சம்பவத்துக்கும். அங்கேயும் பாரு, விக்கல்ஸ்கிட்டையும் பாரு, இங்கே Diwakarகிட்டையும் பாரு தான். ஸோ இப்போ பாரு பார்வதி வந்து புது மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்வதி வந்து ராணி ஆக்கிட்டாங்க. டாஸ்க் படிக்கும் போது எல்லாரும் ஜாலியாக அவ்வளோ என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் இங்கே வந்து டாஸ்க் பண்ண சொன்னால் வந்து கத்திக்கிட்டே இருக்கிறீங்க. ஃபன்னுன்னா கத்துறீங்க, முரணுன்னா கத்துறீங்க, சண்டைன்னா கத்துறீங்க, எல்லாத்துக்குமே கத்திக்கிட்டே இருந்தா எப்படி? எங்கே போச்சு அந்த ஃபன் எல்லாம்? டாஸ்க் லெட்டர் படிக்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருந்தீங்க, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ரைடு விட்டாரு. இதுவரை எந்த சீசன்லையும் நான் போட்டியாளராக கலந்துக்கிட்டது கிடையாது, இந்த சீசன்ல மட்டும் நானே இனிமே போட்டியாளராக வரப்போறேன் அப்படின்லாம் பிக் பாஸ் சொன்னாரு. எல்லாரும் தலையை குனிஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் ஒன்று சொன்னாரு, இப்போ இங்க வந்து நல்லா பண்ணல அப்படிங்கிறதுக்காகலாம் நான் சொல்ல, இப்போ நான் உங்களை மாத்துனதுனால, மன்னரை மாத்துனதுனால ஐயோ இது தப்புன்ட்டுமா அது தப்பாச்சா நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. டாஸ்க்ல போய் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இங்க வந்து போர் எப்படி வரும், அடிச்சுக்க முடியாது. ஸோ பாட்டு அதான் கானா சாம்ராஜ்யம், இந்த பக்கம் தர்பூஸ் சாம்ராஜ்யம்னு வச்சிருக்கோம்ல, ஆக்டிங், இந்த பக்கம் மியூசிக். ஸோ இதை சம்மந்தப்படுத்தி ஆர்கியூ பண்ணுங்க, அதுதான் போர். ஆர்கியூமெண்ட்ல யார் ஜெயிக்கிறாங்க பார்ப்போம், ஜெயிக்காம கூட போகலாம், முடிவுக்கே வராமல் அந்த போர் போகலாம், அப்படி போட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இதுல டவுட்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு டவுட் கேட்குறேன்னு இருந்தவங்கலாம் ஏமா எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டுருக்கிறீங்க, நீங்க டீமா உட்காந்து பேசுங்க அப்படின்னு சொன்னவர் பார்த்தீங்கன்னா நடுவில் சபரிக்கும் ஒரு கொட்டு வச்சாரு. இங்க வந்து எப்போ கேப்டனா இருக்கணும், எப்போ கண்டஸ்டண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டரா இருக்கணும்னு சொல்லிட்டு மறந்துடுறீங்க. இப்போ வந்து ஒரு டெட்லாக் சுச்சுவேஷன் வருது, எல்லாம் கேஆஸ் ஆயிடுச்சு, டெட்லாக் ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியலன்னும் போது தான் கேப்டன் உள்ள வரணும். அதுவரை பார்த்தீங்கன்னா நீங்க கேரக்டர் ரோல்ல தான் இருக்கணும். இப்போ நேற்று வந்து கெமி வர்சஸ் வினோத் பஞ்சாயத்து வந்து நேரடியாக கெமி வந்து போயிட்டு, கெமி வந்து யாரு, வினோத் வந்து மன்னர், அங்க கெமி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நாட்டின் பிரஜை, அவங்க நேரடியாக மன்னர்கிட்ட போய் பேசுறாங்க. அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. இங்க சபைன்னா பார்த்தீங்கன்னா மன்னர் அரசரை வந்து அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியுமா? ஒரு ஹைரார்கி வேணும்ல. ஃபர்ஸ்ட் தளபதி கிட்ட போகணும், அதுக்கப்புறம் ராஜ குரு ராஜமாதா அங்க இருந்தாங்கன்னா அங்க போகணும், அதுக்கப்புறம் தான் மன்னர்கிட்ட நியூஸ் போகணும். மன்னர் பார்த்தீங்கன்னா எப்பயாவது அவர் விரும்பினாருன்னா அப்போ வந்து சபையை கூட்டலாம், மக்கள் குறையை கேட்கலாம், அதை தீர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இது மன்னராக யார் இருக்காங்களோ அவங்க எடுக்க வேண்டிய கால். அதே போல் தளபதிக்கு வந்து பவர் கொடுத்துருந்தாரு.
வந்து கையில டேப்பை கொடுத்து ரெண்டு ராஜ்யத்துக்கும் காமனான சிறை இருக்கு, இதுல வந்து யாராவது ரூல் பிரேக் பண்ணா எந்த மாதிரின்னா தமிழ்ல தான் பேசணும், இதுல நடுவில் ஒன்று ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் வந்தா பரவாயில்ல, ஆனா தமிழ்ல தான் பேசணும். இல்லை டோட்டலா இவங்க வந்து தமிழ் பேசாம இல்லை செந்தமிழ்ல பேசாம வேற மாதிரி பேசினாங்கன்னா அவங்களுக்கு வாயில பிளாஸ்டரை ஒட்டி எடுத்துட்டு போய் ஜெயிலில் போட்டுருங்க. இந்த மாதிரி கேரக்டர்லேருந்து வெளியே வந்தாலும் வாயில பிளாஸ்டரை ஒட்டி ஜெயிலில் போட்டுருங்க, எப்போ வெளியே வரலாம் அப்படிங்கிற முடிவெல்லாம் அப்புறமா அரசர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப ஜெயில் பறவையா மாற போறாரு நம்ம Diwakar. அதை தான் இங்க பார்க்க முடியுது. இங்க ராணி பார்வதி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்றாங்க, அவங்க ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, இங்க வந்து அவமதிச்சது தப்பு, ஒரு பெண்ணை வந்து அவமதிச்சிருக்கிறீங்க, அந்த பெண் வந்து அரோரான்னு நினைக்கிறேன், அரோராவுக்கு தான் ஜூம் போறாங்க, ஸோ அவங்கள அவமானப்படுத்துனது தப்பு, நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கையில இருந்த கோலை தூக்கி போடுறாரு, கிரீடத்தை தூக்கி போடுறாரு, எல்லாம் ஏன் காலையிலே பதவியை பறிச்சிட்டாரு பிக் பாஸ், அதனாலயா? அது இல்லாம பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோல பார்த்தோம் வினோத்துக்கும் இவருக்கும் நடந்த பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு. அங்க வந்து வினோத் வந்து இவரை கலாய்க்க, தோசையை வச்சு இவரை கலாய்க்க, இவர் பாத்தீங்கன்னா கரிச்சட்டி வாயா கரிச்சட்டி மண்டையா அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. அதுலயும் அவரை வினோத்தை ஜெயிக்க முடியலன்னு சொல்லிட்டு அடுத்து நீ பிரவீன் சொந்தக்காரன் தானே, இங்கே வந்தான் தெரியுமா, ஆனாலும் பிரவீன் உனக்கு என்ன உறவு வேணும் அப்படின்லாம் கேட்டு ஜாதி ரீதியா அட்டாக் பண்ண பார்த்தாரு. அதுக்கப்புறம் கடுப்பாயிட்டு பார்த்தீங்கன்னா பிரவீனை துரத்தி துரத்தி அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாரு, அடிச்சாரு, தள்ளி விட்டாரு எல்லா இடத்துலையும், அதையும் பார்த்தோம். ஸோ அங்கே அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து பதவியை பறிச்சிட்டாரு. எல்லா கோபமும் பார்த்தீங்கன்னா அப்படியே பில்டப் ஆகிட்டே வருது. இப்போ Diwakar பார்த்தீங்கன்னா நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுட்டு போறாரு. போகும்போது பார்த்தீங்கன்னா போற போக்கில் ஒரு அலிகேஷன் வைக்கிறாரு, குரூப்பிசம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த குரூப்பிசம் அங்கே இருக்குதான், அன்பு கேங் இருக்குதான், கனியக்கா சம்பவம் பண்றாங்க தான். ஆனா எல்லா டைம்ல உனக்கு எப்பெல்லாம் வந்து பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அந்த பக்கம் கை காட்டக்கூடாது இல்ல, அந்த மாதிரிதான் இவர் வந்து இங்க குரூப்பிசம் அவங்க கண்ணில் நான் பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இவர் வந்து வினோத்தை இப்படி டார்கெட் பண்றதை வச்சு பார்க்கும்போது இந்த ஆள் வாயில வந்து நிறைய பொய் வருது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரியுது. அதனால இந்த ஆள் சொல்றது எல்லாத்தையும் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. கனியக்கா அமைதியா இருக்கிறாங்க, அரோரா வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க தளபதி பக்கத்துல போய் ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப வந்து ராணியை எதிர்த்து பேசினா ஜெயில தான் பிடிச்சி போடணும், அடுத்து பிளாஸ்டரை ஒட்டி ஜெயில தூக்கி போடுங்க, இன்னும் கோவம் வெளியே வரும். அடுத்து பிக் பாஸ் விஜய் சேதுபதி அவ்வளோ தூரம் அவங்க வரையும் பார்த்தீங்கன்னா கழுவி ஊத்துறதுக்கும் போவார் இவர், ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போவார்ல. ஸோ ஒரு விஷயம் ஒன்று, பார்வதியை வந்து உள்ள இவ்வளோ நாள் தூக்காம உள்ள கண்டஸ்டண்டா வச்சிருக்கிறது, பிக் பாஸ் வீடு கொடுக்குற ப்ரெஷரு, இவங்க கொடுக்குற டாஸ்க்கு, இதெல்லாம் அவங்க முகத்திரை கெடுக்கிறத விட பார்வதி வந்து ஒரு கண்ணி வெடியா மாறி இருக்கிறாங்க. ஒன்னே அவங்க ஆல்ரெடி சாண்ட்ராக்கு போடப்பட்ட குறும்படம் அது வந்து சம்பவம் பண்ணும், எல்லார் மனசுலயும் வந்து சம்பவம் பண்ணியிருக்கோம், ஐயோ இந்த இடத்துல நம்ம இல்லையே, நம்ம பண்ணிருக்கணுமே அப்படின்னு. இந்த டாஸ்க்லயும் ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் நமக்கு, கண்டிப்பா கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம், இதுவும் கனிக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்கா இருந்தா Diwakar ஐ வந்து கோவப்பட வைக்கணும் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்கும், அவங்களுக்கும் ஒரு மாஸ் வீடியோ கிடைக்கும். ஆனா இப்ப பார்க்கும்போது காலையில வினோத்தோட நடந்த பிரச்சனை, ராஜாவில இருந்து தூக்குனதுனால, இப்ப இந்த மாதிரி மன்னிப்பு கேட்க சொல்றதுனால அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்த்து Diwakar உடைய ஒரிஜினல் Diwakar ஐ வெளியே எடுத்துட்டு வந்திருக்கு. அந்த பக்கம் எடிட்டர் ஷார்ட் போடுறாரு, கானா வினோத் வந்து கூலா படுத்துட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்க ஜாலியாக தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு மூணாவது பிரம்போல ஒரு பாட்டு வேற பாடுறாங்கல்ல, அந்த முட்டை போண்டா முட்டை பப்ஸுக்காக நம்பிலாம் வந்தல்ல, அவர் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தார்ல, இங்கே வந்தால் ஷூட்டிங் நடக்கும், ஷூட்டிங் முடிஞ்சதும் பிரேக்ல முட்டை பப்ஸ் கொடுப்பாங்க, பழம் கொடுப்பாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தான் இவர் வந்திருக்கிறாரு. யாரோ தப்பா சொல்லி அமுச்சு விட்டுருக்காங்க. இங்கே வந்தால் தான் தெரியுது 24/7 ஷூட் இது பிக் பாஸ் அப்படிங்கிறது. ஒரிஜினல் கேரக்டர் தான் வெளியே வருது, எந்த கேரக்டரும் இவங்க பண்ணல. அதை விஜய் ஆல்ரெடி சொல்லியிருப்பாரு. ஸோ ஒரிஜினல் Diwakar வெளியே வந்துட்டாரு இன்னைக்கு. ஜாதி ரீதியாக அட்டாக் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துருந்தா ஒரு இடத்துல பண்ணுவார்னு இவ்வளோ சீக்கிரம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. நேற்று கூட சொல்லியிருந்தோம், இந்த தராதரம் பேசுவார், இந்த ரேஞ்சு பேசினாரு, தராதரத்துலேருந்து ரேஞ்சுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நேரடியாக அட்டாக் பண்றாரு, இன்டைரக்டா அட்டாக்கு. இந்த பக்கம் தோத்துட்டே இருக்கிறோமே தொடர்ந்து, அந்த பக்கம் பயங்கரமா கலாய்க்கிறாங்க. வினோத்தெல்லாம் வந்து அழுதுட்டாரு. பிக் பாஸ் வந்து சொல்லும் போது, சாண்டி வந்து உங்க ஃப்ரெண்டு தானே, உங்க சாண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவமே பட மாட்டாரு, நீங்க எது கோவப்படுறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. கோவப்படக்கூடாது, நீங்க வந்து என்ன கேரக்டர் கொடுத்துருக்கோம், ஜாலியா ஃபன்னா போக சொல்லி தானே, அதை ஃபன்னா எடுத்துட்டு போங்க அப்படின்லாம் சொல்ல அவங்க ஃபன்னா செஞ்சு விட்டாங்க. வினோத் வந்து அங்க அழுதாலும் ஃபீல் பண்ணி அழுதாலும் பார்வதி வந்து தடுக்க போனாங்க உடனே கூல் பண்றதுக்கு, விடு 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 அப்படின்னு சொல்லி போக, அதாவது சப்போர்ட்டா பேச வந்தாங்க. இல்ல இல்ல நேற்று பிரச்சனை அது மாதிரி ஆச்சு அப்படின்னு. பார்வதி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அவர் அழட்டும், அழுது முடிச்சாதான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. ஸோ அங்க அழுதது வந்து வீண் போகலை, இங்க வந்து சரியா சம்பவம் பண்ணி விட்டாரு. எங்க பண்ணமோ அங்க சம்பவம் பண்ணிட்டாரு. இதுவே வந்து டாஸ்க்கு வெளியில அப்படின்னா விரட்டிட்டு போயிருப்பாரு, அங்க போயிட்டு தள்ளி விட பார்த்துருப்பாரு Diwakar. இங்க டாஸ்க்குள்ள அதையும் பண்ண முடியாது, அதுவும் ஒரே நாட்டுல இல்ல ரெண்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கிறாங்க. இங்கிருந்து அங்க போய் தள்ள முடியாதுல்ல, அதனால அவங்க கலாச்சி பாட்டு பாடுறதெல்லாம் பொறுத்துட்டு தான் இருந்தாகணும், எவ்வளவு கடுப்பா இருந்தாலும் குறுகவும் பேசக்கூடாது கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டார்ல. ஸோ எல்லாமே பில்டப் ஆயிட்டு பார்த்தீங்கன்னா இங்க எல்லாத்தையும் தூக்கி வீசி அடிச்சுட்டு மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்ட்டுலாம் போயிட்டு இருக்காரு. பிடிச்சி ஜெயில போடுங்க அவனை, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் துரத்தணும். அடுத்து சாண்ட்ரா தான் அதை பண்ணணும். என்ன பண்றாங்க சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஆளு கடுப்பாயிட்டாருன்னா எல்லாரு மேலேயும் குறைய அள்ளி தெளிச்சுட்டு இருப்பார்ல. நார்மலா பார்வதி கூட போய் தனியா உட்காந்து பேசிட்டு இருப்பா. அப்படி இப்ப பார்வதி கிட்டே பிரச்சனை, எல்லாரையும் பத்தி சொல்ல போறாரு. சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க தேவையில்லை. நிறைய பொய்யை அடிச்சு விடுறாரு. அதெல்லாம் விசாரிச்சாருன்னு வச்சுங்களேன், விஜய்ஸ் வந்து அப்படியே தலை குனிஞ்சிருவாரு, மௌன அஞ்சலி செலுத்துவாரு. இப்ப என்ன மௌன அஞ்சலி செலுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.